வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அனைத்து பரிசோதனைகளும் சிகிச்சைகளும் நிறைவடைந்த நிலையில் அவர் உடல் நலத்துடன் இருப்பதாகவும் நாளை வீடு திரும்புவார் என்றும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுந்தர் பிச்சை அவர்கள் உலக கோடீஸ்வரர் பட்டியலில் இடம் பிடித்துள்ளார். மருத்துவ பணிகள் தேர்வு வாரியம் மூலம் அரசு மருத்துவமனையில் விரைவில் 2794 செவிலியர் உதவியாளர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 73,280 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,160 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 200 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 126 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பராமரிப்பு பணிக்காக கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக மூடப்பட்டிருந்த ஊட்டி சூட்டிங் மட்டம் நேற்று திறக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டத்தில் திருமூர்த்தி அணையிலிருந்து பாலாறு பழைய ஆயக்கட்டு பாசனமான தனி வாய்க்கால் பாசன பகுதிகளுக்கு நாளை முதல் தண்ணீர் திறந்துவிட உத்தரவிடப்பட்டுள்ளது. கோவையில் 5 சுங்கச்சாவடிகள் மூடப்பட்டு மதுக்கரை டோல்கேட்டில் மட்டும் கட்டணம் வசூலிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொடைக்கானலில் விதிகளை மீறிய 2 விடுதிகளுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள் வருகின்ற நவம்பர் 15ஆம் தேதி வரை உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்களில் நடத்தப்பட்ட விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனை தொடங்கியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று தூத்துக்குடிக்கு வருகை தர உள்ளார். இந்நிலையில் 2 நாள் பயணத்தின் முதல் நாளில் அவர் தூத்துக்குடி விமான நிலையத்தில் புதிய முனைய கட்டடத்தை திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நடப்பாண்டில் மேட்டூர் அணை 4வது முறையாக முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. கமலஹாசன் அவர்கள் உட்பட 4 பேர் மாநிலங்களவை உறுப்பினராக தமிழ் மொழியில் பதவியேற்றுக் கொண்டனர். IIT diploma மாணவர்களுக்கான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று அம்பத்தூரில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் 100க்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் நிறுவனங்கள் பங்கேற்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று தமிழகத்திற்கு வருகை தர உள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களின் தலைமையில் பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் 284வது குழும கூட்டம் நடைபெற்றது. வருகின்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் திறந்த வெளி வாகனத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள அனுமதி கோரி DGP அவர்களுக்கு தேமுதிக பொருளாளர் LK Sudhish அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார்.
சென்னை அம்பத்தூரில் நடைபெற்ற அரசு விழாவில் 6007 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களை அமைச்சர்கள் வழங்கினார். MBBS BDS மருத்துவ படிப்பிற்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டது. மருத்துவ படிப்பிற்கான அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கான தரவரிசை பட்டியலை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வெளியிட்டார். வருகின்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை இதழியல் முதுநிலை பட்டய படிப்பிற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு வருகை தரவுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஓ. பன்னீர்செல்வம் அவர்களை சந்திக்கிறார் என்றும் அதற்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கொளத்தூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அமைச்சர் சேகர்பாபு மற்றும் மேயர் பிரியா ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின் 20 லட்சம் பேருக்கு குடும்ப அட்டை வழங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். 12ஆம் வகுப்பு துணைத் தேர்வு எழுதிய மாணவர்கள் இன்று முதல் மதிப்பெண் பட்டியலை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்திலிருந்து காட்பாடிக்கு ரயில் மூலம் 1250 டன் ரேஷன் அரிசி வந்தது. புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட மாநிலங்களவை எம்பிக்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உயர்கல்வி சேர்க்கையில் மாணவிகளின் எண்ணிக்கை 31% உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகளவில் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் பட்டியலில் 77வது இடத்திற்கு இந்தியா முன்னேறியுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் பெறப்படும் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காணொலி வாயிலாக ஆய்வுக் கூட்டத்தில் ஆட்சியர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். தேனி மாவட்டத்தில் நெல் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் வருகின்ற 31ஆம் தேதிக்குள் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் காப்பீடு செய்து கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள எம்ஜிஆர் திரைப்பட பயிற்சி நிறுவனத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சுமார் 3 ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை அளவில் இருந்து வந்த இந்தியா இங்கிலாந்து நாடுகளுக்கிடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகையொட்டி தூத்துக்குடி விமான நிலையம் முழுவதும் மத்திய அரசின் பாதுகாப்பு படை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. தூத்துக்குடி பனிமய மாதா ஆலய பெருவிழாவை ஒட்டி வருகின்ற ஆகஸ்ட் 5ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி பணிநாளாக செயல்படும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். 115 கோடியில் தரம் உயர்த்தப்பட்ட தாம்பரம் அரசு மருத்துவமனை ஆகஸ்ட் 5ஆம் தேதி திறக்கப்பட உள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகையொட்டி திருச்சியில் இன்று முதல் ஜூலை 27ஆம் தேதி வரை ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி ஆழியாறு அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியது. தமிழ்நாட்டில் உள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் 687 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சகம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விரைவில் முழுமையாக நலம் பெற வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
தமிழக பள்ளிக் கல்வித்துறையில் தேர்வு செய்யப்பட்ட 2430 இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நலமாக உள்ளார் என்றும் 2 நாட்களில் பணிகளை மேற்கொள்ளுவார் என்றும் அப்போலோ மருத்துவமனை தெரிவித்துள்ளது. போக்குவரத்து துறைக்கு மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் கோயில் நிலத்தில் குடியிருக்கும் ஏழைகளுக்கு நிலத்தை சொந்தமாக்கப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு முதல் சுற்று கவுன்சிலிங்கிற்கு MBBS மற்றும் BDS சேர்க்கைக்கான சீட் மேட்ரிக்ஸை மருத்துவ கவுன்சிலிங் கமிட்டி வெளியிட்டுள்ளது. தூத்துக்குடியில் தயாராகி வரும் வின்பாஸ்ட் கார்கள் விற்பனையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 31ஆம் தேதி அன்று காணொலி மூலம் துவங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசித்து வரும் இலங்கை தமிழர்களின் திருமணங்களை பதிவு செய்வதற்கு 25 மற்றும் 26 ஆகிய 2 நாட்கள் சிறப்பு முகாம் நடத்தப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. கொடைக்கானல் மலையில் தங்கும் விடுதிகள், பண்ணை தங்கும் விடுதிகள், ஹோம் ஸ்டே உள்ளிட்டவை அனுமதியின்றி இயங்கினால் புகார் அளிக்குமாறு கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை அம்மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. சென்னை சைதாப்பேட்டை முதல் தேனாம்பேட்டை வரை 4 வழித்தட உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணியை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் கள ஆய்வு மேற்கொண்டார். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற குரூப் 4 தேர்வு தொடர்பான வழக்கு முடித்து வைக்கப்பட்டுள்ளது. மத்திய கைலாஸ் சந்திப்பில் நடைபெற்று வரும் மேம்பால பணிகளை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் ஆய்வு செய்தார். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.